ஹரி ஓம் ஹரி ஓம். கணபதி அங்கணபதி சக்தி கணபதி ஐயம் கிளியும் சவும் வாக்கிளியும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க சுவாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 8ஆம் தேதி 24/7/2025 வியாழக்கிழமை. இன்றைய திதி அமாவாசை, இரவு 12:41 வரை, பிறகு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம், மாலை 4:44 வரை, பிறகு பூசம். இன்றைய நேத்திரம் 0 சீவன் 0. அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய நன்னாள். சர்வ அமாவாசை பிண்ட பித்ரு குரு புஷ்பம். நம் முன்னோர்களை வழிபட மிகவும் சிறந்த நாள். நம் முன்னோர்களுக்கு, நம்முடைய முப்பாட்டியார்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வழிபடுவதன் மூலம் குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சம், குலதெய்வ கோயிலுக்கு சென்று குலதெய்வ வழிபடுவதன் மூலம் சர்வ தோஷ நிவர்த்தியாகி குடும்ப ஒற்றுமை, சேம தைரிய வீரிய குடும்பத்தோடு ஆலயம் சென்று அல்லது பிண்ட தர்ப்பணம் மூதாதையர்களுக்கு கொடுத்து வழிபடுவதன் மூலம் நம்ம குடும்பத்தில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இன்றைய மிக சிறந்த நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் காலை நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய ராகு காலம் பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய வார சூளை தென்மேற்கு, தென்மேற்கு, தெற்கு, தென் கிழக்கு, தென்மேற்கு. பரிகாரம் தைலம். பகல் 2 மணி வரை இன்றைய வார சூளை தெற்கு. நண்பர்களே, இன்றைய நாள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன், ராசிக்கும் அவர் சார்ந்த நட்சத்திரங்களுக்கும் என்ன பலன் என்பதனை காண்போம். நண்பர்களே, இன்றைய நாள் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் உகந்த நாளாக, தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய நாளாக அமையக்கூடிய நாள். இதில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனம் நிதானத்துடன் இருக்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். நடுநிலையான நாளாக இன்றைய மேசராசி நண்பர்களுக்கு. இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம். வீட்டில் ஒரு தெய்வத்தினுடைய வழிபாடு, தெய்வ குலதெய்வ வழிபாடு, மூதாதையர்கள் வழிபாடு சிறந்த நாளாக இன்றைய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனம் நிதானத்துடன் இருக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய மிதுனராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் உகந்த நாளாக, நல்ல நாளாக அமையக்கூடிய நாள். இன்று எடுத்த காரியத்தில் சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடன் இருக்க வேண்டும், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து காரியங்களும் ஜெயமாகும், மனமகிழ்ச்சி கூடக்கூடிய நாளாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகும். தானே வாக்குவாதத்தால் சிக்கலை உருவாக்காமல் பொறுமையோடு இருப்பது நன்று. நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாள். எந்தவித தடங்களும் இன்றி சர்வ காரியமும் ஜெயமாகும் இன்றைய நாளில். கடகராசியில் புனர்பூச 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு இருந்தாலே போதும், சர்வ காரியமும் ஜெயமாகும். பூச நட்சத்திரம் அனைத்து காரியம் ஜெயமாகும். முன் பெரியோர் சந்திப்பு, மன சாந்தமும் தெய்வ வழிபாடும் கைகூடி வரக்கூடிய நாள். மிகவும் எடுத்த காரியத்தில் சிரத்தையோடு வெற்றியோடு முடிக்கக்கூடிய நாளாக அமையும். ஆயிலி நட்சத்திரம் நேற்றைய தடைகள் விலகி இன்றைய நாள் மிகவும் உகந்த நாளாக, சிறந்த நாளாக அமையக்கூடிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு சில சில காரியங்கள், சில சில சிக்கல்கள் இருந்தாலும் இறுதியில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடிய நாள் இன்றைய நாள். சற்று கவனமுடனும் இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். பயணங்களின் போதும் அல்லது வாக்குவாதத்தை தவிர்ப்பது சற்று நல்லது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியமும் சிறு சிறு தடங்கள் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் ஏற்படக்கூடிய நாள். சில சில தடங்கள் இருக்கக்கூடும், இருந்தாலும் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டால் சர்வ காரியத்தையும் ஜெயமாக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கக்கூடும். நண்பர்களே, இன்றைய கன்னிராசியில் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்தோடும் கவனமுடன் இருக்க வேண்டும். அஸ்த நட்சத்திரத்தில் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்த சந்தோஷம் அனைத்தும் வந்து கூடக்கூடிய நாளாக அமையக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். பொறுமையோடு இருந்தால் சர்வ காரியமும் ஜெயமாகும்.
சற்று நிதானம் தேவை சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு சிறு தடைகளெல்லாம் விலகி இன்றைய நல்ல நாளாக, நன்மையான நாளாக அமையக்கூடிய நாள். எடுத்த காரியம் எதிலும் சற்று தாமதம் இருந்தாலும் இறுதியில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். சித்திரை நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். அவர்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். நினைத்தது நடக்கக்கூடிய நாளாக அமையும். விசாக நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகும். வீண் அவசரப்படாமல் இருந்தால் போதும், அனைத்தும் ஜெயமாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும். மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்திலும் எந்தவித தடங்களும் இல்லாமல் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையும். விசாகம் 4ஆம் பாதம் பொறுமை நிதானமே சர்வ காரியம் ஜெயமாகும். அனுச நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். நேற்றைய தடைகள் அனைத்தும் விலகி இன்றைய நாள் புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய நாளாக அமையும். கேட்டை நட்சத்திரம் நேற்றைய சிக்கல்கள் அனைத்தும் விலகி இன்றைய மிகவும் சிறந்த நாளாக அமையக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் இறுதியில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக தெய்வ வழிபாடு, தெய்வ காரியங்களில் குரு உபதேசம், குரு மூதாதையர்கள் அல்லது வயசில் மூத்தவர்களை வழிபடுவதன் மூலம் சர்வ சிக்கல்களும் தீர்ந்து நன்மை வந்து சேரக்கூடிய நாளாக அமையும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு சிறு சிறு தடைகள் விலகி இன்றைய நாள் நல்ல நாளாக அமையக்கூடும். சிறு விபத்துகள் அல்லது ஏதாவது ஒரு வகையில் மன உளைச்சல் சிக்கல்கள் வரலாம். சற்று கவனம் நிதானத்துடன் இருக்க வேண்டும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருந்தால் சிக்கல்களை தவிர்க்கலாம். திருவோண நட்சத்திரம் சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அவிட்ட நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்த சந்தோஷம் ஏற்படும். தடைகள் சற்று விலகி நன்மை வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையோடு இருக்க வேண்டும். சற்று வண்டி வாகனங்களில் தன் பொருளை பாதுகாப்பதிலும் கவனமோடு இருக்க வேண்டும். சதய நட்சத்திர சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்த சந்தோஷம் அனைத்து வந்து சேரும். பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமை நிதானம் கவனமுடன் இருந்தாலே சர்வ காரியம் ஜெயமாகும். அவசரப்படாமல் பொறுமையோடு இருந்தால் சகலமும் சித்தியாகக்கூடிய நாளாக இன்றைய நாள். மூதாதையர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிகவும் கை கொடுக்கும் இன்றைய நாளில். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகும். இன்றைய நாள் புத்துணர்ச்சியோடு மிகவும் சாதகமான நாளாக இன்றைய நாள். எண்ணங்கள் ஈடேறும். எடுத்த காரியம் வெற்றி தரும். குடும்பத்தில் அல்லது தொழில் வளர்ச்சியில் மிகவும் சிரத்தை எடுக்கலாம். தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, மூதாதையர் வழிபாடு கிட்டுக்கு மிகவும் உகந்த நாள் இன்றைய நாள். நண்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரம் சற்று பொறுமையோடு இருந்தாலே சில காரியம் ஜெயமாகும். மீனராசியில் 4ஆம் பாதத்தில் புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்த சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாளாக, சிறந்த நாளாக இருக்கும். ரேவதி நட்சத்திரம் நேற்றைய தடைகள் விலகி இன்றைய மனம் புத்துணர்ச்சியோடும் தெம்போடும் செயல்படக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று ஆடி அமாவாசை. நம் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வதன் மூலம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்த சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, எடுத்த காரியத்தில் அனைத்தும் வெற்றி கிடைக்க நம் மூதாதையர்கள் முன்னோர்களுக்கு பிண்ட பித்ரு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். வயதில் மூத்தவர்கள் அல்லது ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு அளித்து தானம் கொடுத்து முறையாக செயல்பட்டாலும் சர்வ காரியம் ஜெயமாகும். குலதெய்வ வழிபாடு சிறந்தது. நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.